பாட்டு இப்படி வந்துன்னு concert ல வந்து லைவா பண்ணி காட்டினாரு. ஆக்சுவலா என்ன பண்ணாருன்னா அந்த சீனை வந்து போட்டு காட்டினாரு. இந்த இடத்துல வந்து பாட்டே கிடையாது, நான் இந்த ஒரு பாட்டு போடணும்னு சொன்னேன். கமல் இங்க எங்க பாட்டு போடுவீங்க, பாட்டுலாம் கிடையாது, பேக்ரவுண்ட் ஸ்கோர் போடுங்கன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னாரு. இல்ல இல்ல இங்க ஒரு பாட்டு இருக்கு, ஏதாவது பண்ணிட்டு போங்க, டென்ஷன் ஆயிட்டாரான் கமலுமே. இதுக்கு வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோரரை என்ன கேட்டீங்கன்னா ஒரு சாங் தான் நல்லா இருக்கும் எனக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் வந்து இசையில் தொடங்குறமான ஒரு பாட்டு அவரே வந்து எழுதி கம்போஸ் பண்ணாரு. ஒரு சிங்கர் இவர் சொன்னார், அஜய் சக்கரவர்த்தின்னு ஒரு பெங்காலி சிங்கர். அவர் வந்து ஒரு லட்சம் கேட்டார் அந்த பாட்டு கேட்கும்போது. சாருஹாசன் கமல் அவ்வளோ பட்ஜெட்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் அஜய் சக்கரவர்த்தியே இளையராஜா நான் கூப்பிட்டேன் சொல்லிட்டு அவர் வந்து கிட்டத்தட்ட காசு வாங்காம, ஃபிளைட் காசு எதுவுமே வாங்காம, ஹோட்டல் எக்ஸ்பென்ஸ்லாம் வாங்காம வந்து பாடி கொடுத்தாராம். அந்த விஷுவல் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோரோட இந்த பாட்டு பிளேஸ் பண்ணும்போது பயங்கர பர்ஃபெக்டா இருந்தது. ஏன் வந்து அவர் வந்து இசை ஞானின்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்றது வந்து எனக்கு இப்ப நல்லாவே தெரியுது.